Mic testing, mic testing, mic testing. Hi, hello, வணக்கம். நான் உங்க பிரீத்தி. ஸோ அருள்மணி சார் வந்து சூப்பராக வீடியோஸ் நிறையெல்லாம் அப்லோட் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது யூடியூப் சேனல். உங்களுக்கு தெரியுமா அது யூடியூப் சேனல் பேர் என்னன்னு? Mike testing. Yes, it's mic testing. So guys, எதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? போங்க, லைக் பண்ணுங்க. வீடியோஸ் பிடிச்சா லைக் பண்ணுங்க. ஓகே, ஸோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா சைடில் பெல் ஐக்கான் இருக்குல்ல, அது மட்டும் கிளிக் பண்ணாம மறந்துடாதீங்க. Thank you.
Okay.
So happy new year to all. So இந்த வருஷம் வந்து கண்டிப்பாக எல்லாருக்கும் நல்லபடியாக நடக்கும்னு நினைக்கிறேன். ஸோ என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள், என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள் எல்லாருக்கும்.
யோ கொஞ்சம் இரியா, பேசாம இரியா, பேச முடியா?
என்னோட பிளெஸிங்ஸ் கண்டிப்பாக என்னோட ப்ரே பண்ணிக்கிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த இயர் வந்து கண்டிப்பாக கிராண்ட் சக்ஸஸாக இருக்கும். என்னோட கண்டிப்பாக பிளெஸஸ். So all the best.
உங்கள் பேர்?
என் பேர் பாலாஜி.
பாலாஜி. நீங்கள்?
My best wishes to everyone. My best wishes to everyone in the Tamil Nadu.
உங்கள் பேர்?
My name is Rajkumar.
Happy New Year to all.
Corona இன்றைக்கு தமிழ்நாட்டில் மற்ற மாநிலங்களை விட குறைவாக இருக்கிறது சொன்னால் தமிழக அரசு எடுத்திருக்கிற நடவடிக்கை என்று கூட சொல்லலாம். புத்தாண்டிலேயே அந்த நடவடிக்கை துவங்கியது. காவல்துறையினர் மிகச் சிறப்பாக பணிபுரிந்தார்கள். இந்த புத்தாண்டு எப்படி இருக்கு சார்?
இந்த புத்தாண்டு மிகவும் மகிழ்ச்சிகரமாகவும் திருப்திகரமாக இருக்கணும்னு இறைவனை வேண்டிக்கிறோம். நல்லபடியாக போகணும். ஆரம்பம்
போன புத்தாண்டு கூட்டத்துக்கும் இந்த புத்தாண்டுக்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்கா?
கண்டிப்பாக போன புத்தாண்டு போன புத்தாண்டு கூட்டத்துக்கும் இந்த கூட்டத்துக்கும் கொஞ்சம் வித்தியாசம் அதிகமாக தான் இருக்குது. இப்போ எல்லாம் பன்னெண்டு மணிக்கெல்லாமே இது கிடையாது, கூட்டமே கிடையாது.
ம் ம்
இருந்தாலும் வர்றவங்கள எல்லாத்துக்கும் அட்வைஸ் பண்ணி மாஸ்க் போட சொல்லி, சோசியல் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ண சொல்லி எல்லாமே போடணும்.
மக்கள் வந்து நீங்கள் சொல்கிற அளவுக்கு மாஸ்க் எல்லாம் போட்டு கரெக்டாக சின்சியராக இருக்காங்களா?
முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே இருக்கிறாங்க. நான் இப்போ தனியாக இருக்கிறதுனால மாஸ்க் இல்லாமல் இருக்கிறேன்.
ம் ம்
ஆனால் எல்லாருமே மாஸ்க் கண்டிப்பாக போடணும், சோசியல் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணணும்.
பரவாயில்ல. உங்களுடைய சின்சியரான இந்த உழைப்புக்கு வந்து மைக் டெஸ்டிங் சேனல் உங்களை பாராட்டுது.
நன்றி.
உங்கள் டீம் வந்து ரொம்ப பிரமாதமா ஒர்க் பண்ணுறாங்க, பார்க்கறது தெரியுது. உங்களுக்கு வாழ்த்துக்கள் சார். Corona இன்றைக்கு தமிழ்நாட்டில் மற்ற மாநிலங்களை விட குறைவாக இருக்கிறது சொன்னால் தமிழக அரசு எடுத்திருக்கிற நடவடிக்கை என்று கூட சொல்லலாம். புத்தாண்டிலேயே அந்த நடவடிக்கை துவங்கியது. காவல்துறையினர் மிகச் சிறப்பாக பணிபுரிந்தார்கள். Corona வும் ஒமைக்ரானும் அதிக அளவில் பரவிட்டு இருக்கு, அதை கட்டுப்படுத்தணும், மற்ற மாநிலங்களுக்கு முன் உதாரணமாக இருக்கணுங்கிறதுக்காக தமிழக அரசு முன்னேற்பாடு நடவடிக்கை எடுத்துச்சு. சைதாப்பேட்டை மீட்பர் இயேசு ஆலயம் அலங்காரம் பிரமாதமாக செய்திருக்கிறார்கள். உள்ளே பிரேயர் நடந்து கொண்டிருக்கிறது. ஆராதனைக்காக உள்ளே இடமில்லாமல் வெளியேயும் மக்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். சிறப்பாக ஆராதனை நடந்து கொண்டிருக்கிறது.
Sir வணக்கம், புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
புத்தாண்டு வாழ்த்துக்கள் சார்.
போன வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும் ஏதாவது வித்தியாசத்தை பார்க்குறீங்களா இந்த புத்தாண்டில்?
போன வருஷம் இந்த வருஷம் வெஹிக்கிள்ஸ் கொஞ்சம் பரவாயில்ல தான்.
ஓகே.
நிறைய அந்த மாதிரி ரேஷ் டிரைவிங் போகிறது அந்த மாதிரி இல்லாமல் இருக்குது.
ஆ ஓகே. அதுக்கு அதுக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க?
ரொம்ப க கட்டுப்பாடாக தான் இருக்குது.
கட்டுப்பாடாக இருக்கா மக்கள்?
ஆமாம், கட்டுப்பாடாக தான் இருக்காங்க.
ம்.
சொன்னதை புரிஞ்சுக்கிறாங்க ஓரளவுக்கு.
ஓ ஓ அப்போ இந்த Corona காலகட்டத்தில் எல்லாம் மக்கள் மாறி இருக்காங்கன்றீங்க.
அது அது வந்து Corona வந்து முக்கிய பங்கு அதில் நான் வந்து வகிக்குதுன்னு நினைக்கிறேன்.
ம். புத்தாண்டு அன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா நிறைய இளைஞர்கள் ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டுட்டு ஒரு வண்டியில் மூணு பேர் நாலு பேர் வருவாங்க, ஓன்னு கத்திட்டு வருவாங்க. அதெல்லாம் இந்த வருஷம் இல்லை. ஏறத்தாழ முந்நூற்றி ஐம்பதுக்கு மேலே சோதனை சாவடிகளை ஏற்பாடு பண்ணி யார் குடிச்சிட்டு வரா என்னங்கிறத செக் பண்ணாங்க. அதில் பார்த்தீங்கன்னா எல்லாம் பயந்துக்கிட்டு நிறைய இளைஞர்கள் வெளியவே வரல. அது வந்து இந்த Corona வந்து பரவாமல் இருக்கிறது ஒரு முக்கிய காரணம் கூட சொல்லலாம். நிறைய இளைஞர்கள் பார்த்திங்கன்னா பைக்கை வச்சுட்டு வீலிங் பண்ணுவாங்க. அப்படியே முன்வீல் அப்படியே தூக்கிட்டு பயங்கர சத்தத்தோட ஒரே கலாட்டாக இருக்கும். குறிப்பாக பார்த்திங்கன்னா கூட்டம் கூட தடுத்துட்டாவே இந்த Corona வும் ஒமைக்ரானும் கட்டுப்படுத்தப்படுங்கிற எண்ணத்தில் காவல்துறையினருடைய அந்த பணி வந்து ரொம்ப பாராட்டத்தக்கது. நந்தனம் சிக்னலில் அதிகமான போலீசார் சோதனை செய்து வருகிறார்கள். கடுமையாக பணிபுரிந்து கொண்டிருக்கிற இந்த காவல்துறையினருக்கு நம்முடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்களை. எங்கள் மைக் டெஸ்டிங் சேனல்லேருந்து உங்களை பார்க்குறது ரொம்ப சந்தோஷம். இந்த புத்தாண்டு எப்படி சார் இருக்குது?
உங்களுக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டு நல்லா விபத்து இல்லாமல் நல்லபடியாக போயிருக்கு. உயர் அதிகாரிகள் வந்து நல்ல உத்தரவு கொடுத்துருக்காங்க. யாருன்னா ட்ரங்க் அண்ட் டிரைவில் போனால் பிடிக்க சொல்லியிருக்காங்க. எல்லா இடத்துலையும் பிடிச்சி கேஸ் போட்டிருக்கோம். இப்போ யாருமே அதிகமாக வரல, எல்லாம் கோயிலில் போயிட்டு புத்தாண்டுகளை கொண்டாடுறாங்க.
ஆமாம், இப்போது மற்ற புத்தாண்டை விட இந்த தடவை கூட்டம் குறைச்சலாக இருக்கிற மாதிரியும் ஆர்ப்பாட்டம் குறைச்சலாக இருக்கிற மாதிரி இருக்குது. என்ன காரணம்?
கொஞ்சம் கம்மியாக தான் சார் இருக்குது.
ம் ம்
எல்லாம் இந்த Corona, ஒமைக்ரான் இந்த இதுவில் எல்லாமே கொஞ்சம் வீட்டிலே இருக்காங்க.
ம் ம்
மற்றபடி கோயிலுக்கும் கொஞ்சம் கம்மியாக தான் வந்திருக்காங்க.
அப்போ Corona ஒமைக்ரான் மேலே நிறைய பயம் மக்களுக்கு இருக்குது.
ரோட் ஆ பயம்னு சொல்ல முடியாது, எல்லாருக்கும் அது பரவாமல் தடுக்கணுன்ற ஒரு விழிப்புணர்வு பொதுமக்கள் இடத்துலையும் நல்லா இருக்குது.
ஓகே ஓகே, வெரி குட், ரொம்ப மகிழ்ச்சி. மக்களுக்கு நீங்கள் புத்தாண்டில் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எல்லாருக்கும் வாழ்க வளமுடன்.
புத்தாண்டு என்றாலே கொண்டாட்டம் தான் இளைஞர்களுக்கு. ஆனால் இம்முறை அதிக பைக்குகளை காணும், அதிக இளைஞர்களை காணும். Corona வுக்காகவும் ஒமைக்ரானுக்காகவும் பயந்திருக்கிறார்கள் போல் தோற்றமளிக்கிறது. Happy new year, happy new year என்று பார்ப்பவரெல்லாம் உற்சாகத்தோடு சொல்லக்கூடிய சூழ்நிலை. ஆனால் இன்றைக்கு அதெல்லாம் தெரியவில்லை. மழை ஒரு காரணமாக இருக்கும், Corona கட்டுப்பாடுகள் ஒரு காரணமாக இருக்கும். கூட்டமே இல்லை.
தேடி தேடி பார்க்க வேண்டியிருக்கிறது. பொதுவாக இளைஞர்கள் ஒரு பைக்கில் நாலு பேர் மூணு பேர் வருவாங்க. Happy new year happy new year என்று பார்ப்பவரெல்லாம் உற்சாகத்தோடு சொல்லக்கூடிய சூழ்நிலை. ஆனால் இன்றைக்கு அதெல்லாம் தெரியவில்லை. Corona கட்டுப்பாடுகள் ஒரு காரணமாக இருக்கும். Corona ஒமைக்ரான் இரண்டையும் கட்டுப்படுத்துகிற நோக்கத்தில் அரசு ஞாயிற்றுக்கிழமைகள் ஊரடங்கு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. பொதுமக்களும் இதற்காக நன்கு ஒத்துழைப்பு கொடுக்கிறார்கள். பொதுமக்கள் மத்தியிலே ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்ச்சி ஏற்பட்டிருக்கிறது. நமக்கு Corona வந்துவிட்டால் நம் வீட்டில் இருக்க அனைவருக்கும் வந்துவிடுமே என்கிற பயத்தின் காரணமாக மிகுந்த கட்டுப்பாட்டோடு மக்கள் இருக்கிறார்கள். மக்களை மனதார பாராட்டியாக வேண்டும். எந்த வாகனம் வந்தாலும் அதை சோதித்து பார்க்கிறார்கள். ஓட்டுகிறவர் குளித்திருக்கிறாரா, யார் யார் வருகிறார்கள், எங்கே போகிறார்கள், எதற்காக இந்த நேரத்திலே வாகனம் வெளியே வருகிறது என்றெல்லாம் காவல்துறையினர் மிக தீவிரமாக சோதித்து வருகிறார்கள். சார், இந்த வணக்கம் சார், புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
Thank you. Wish you the same.
Thank you sir. How do you feel about this new year sir? என்ன நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க இந்த வருஷம்?
Hope the இந்த பேண்டமிக் அட்லீஸ்ட் இந்த இயராவது இருக்கக்கூடாது. எல்லாருமே நல்லா இருக்கணும்.
போன தடவைலாம் நிறைய கூட்டம் இருக்கும், அதாவது பல வருஷங்களுக்கு முன்னாடி. இப்போல்லாம் கூட்டம் ரொம்ப குறைச்சலாக இருக்க மாதிரி தெரியுது இன்றைக்கி.
Because of pandemic and ஒன்று வந்து பேண்டமிக் ரீசன். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் செகண்ட் சார். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த தடவை கவர்மெண்ட் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்கிறாங்க because of this pandemic. ஏன்னா எவ்வளோ க்ரௌட் வருதோ Corona வை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறதுக்காக பண்ணுறாங்க. ஸோ that is why.
அப்போ மக்கள் வந்து Corona க்காக பயந்து வெளியே வரலங்கிற மாதிரி எடுத்துக்கலாமா?
ஆ எடுத்துக்கலாம் சார், கண்டிப்பாக.
அப்போ cut
நிறையா at least at least ninety பர்சன்டாவது அதை ஒபே பண்ணுறாங்க.
okay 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 ah ah ம் ம்
Only ten percent that we can't avoid. So வெளியே வராங்க சில பேர், அவங்க ஆஃபீஸ் இருக்கும், அதனால அது சொல்ல முடியாது அவங்க.
ம் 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 ஆனால் பல மடங்கு கூட்டம் குறைஞ்சிருக்கிறதும் ஒரு நல்ல விஷயமா தான் இருக்குது.
கண்டிப்பாக சார், பப்ளிக் ஆல்சோ பப்ளிக்கு நல்ல அவேர்னஸ் வந்து இருக்கு இந்த தடவை Corona வுக்கு.
நிறைய ஆக்சிடென்ட்லாம் நடக்கும். ஆ ஆ
And government is also taking very good care.
okay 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 let me wish you all the very best for all your people because you are working very sincere.
Thank you,
I do not know how to appreciate you. இந்த இந்த நியூ இயரில் நீங்கள் ஃபேமிலியெல்லாம் விட்டு இங்கே உட்காந்துருக்கீங்க. ரொம்ப மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள் sir.
thank you.
Thank you. T Nagar Venkat Narayana சாலையில் இருக்கிற திருப்பதி தேவஸ்தானம் கோயில் மக்கள் கூட்டம் காணவில்லை. மிக அழகாக அலங்கரித்து வைத்திருக்கிறார்கள்.
நேர்த்தியாக மிக சிறப்பாக அலங்காரம் செய்யப்பட்டிருக்கிறது. வாழைப்பழம், பலாப்பழம், தேங்காய், பேரிச்சம்பழ குலைகள், வாழைப்பூக்கள் என மிக பிரமாதமாக அலங்கரித்து வைத்திருக்கிறார்கள். ஆனால் மக்களைத்தான் காணோம். ரசிப்பதற்கு மக்கள் கூட்டமில்லை. காலை நாலரை மணிக்கு நடை திறக்கப்படும். கடவுளை காண்பதற்காக கிலோமீட்டர் கணக்கிலே நிற்கக்கூடிய மக்கள் இன்றைக்கு இருபத்தைந்து பேர் மட்டுமே நின்று கொண்டிருக்கிறார்கள். எல்லாம் Corona வும் ஒமைக்ரானும் செய்யும் வேலைதான். நந்தனம் ஒய்எம்சிஏ கிரவுண்டில் கிறிஸ்தவருடைய ஆராதனை நடைபெற்று முடிந்து வெளியே வந்து கொண்டிருக்கிறார்கள். கூட்டம் கூட்டமாக புத்தாடை அணிந்து வாகனங்களில் உறவினர்களோடு ஆராதனை முடிந்து வெளியே வந்து கொண்டிருக்கிறார்கள்.
Praise the Lord. என் பேர் விஜி.
ஓகே.
இந்த நியூ இயர் ஆக்சுவலாக ரொம்ப மழையாக இருந்தது. நாங்கள் ரொம்ப பயந்துட்டே இருந்தோம். யூஸ்வலாக மிஸ் பண்ண மாட்டோம். ரொம்ப நல்லா இருந்தது. இந்த வார்த்தை இந்த தடவை வா கொடுத்த வாக்குத்தத்தம் கர்த்தரிடத்தில் மன மகிழ்ச்சியார் ஏசாயா நாற்பத்தெட்டுலேருந்து கொடுத்துருக்காரு. அதனால இந்த வருஷம் ஃபுல்லாக கண்டிப்பாக மன மகிழ்ச்சியாக தான் இருக்கும்னு சொல்லி நாங்கள் நம்புகிறோம். அண்ட் கர்த்தர் எங்களை இது வரைக்கும் பாதுகாத்தார். இந்த இருபத்தி ரெண்டுலையும் பாதுகாப்பார். அநேக நல்ல காரியங்கள் நடக்க உதவி செய்வார். அஹ் எல்லா மக்களுக்கும் இது ஒரு நற்செய்தி தான். கர்த்தரிடத்தில் மன மகிழ்ச்சியாக இருக்கும்போது எல்லா காரியங்களும் நல்லா நடக்கும். Thank you.
இல்ல, ஹாப்பி நியூ இயர் அப்படின்னா, எதிர்காலத்துக்கு அடுத்த நாள் என்ன நடக்க போகுது, புது வருஷம் இந்த வருஷம் என்ன தரப்போகுதுன்ற நான் எதிர்பார்ப்பு தான். ஸோ எப்பவுமே ஆண்டவர் முன்னாடி நிக்க வச்சு தான் நாங்க வரோம். இந்த வருஷமும் கடவுள் நன்மையை செய்வார்ன்னு சொல்லிட்டு தான் எதிர்பார்க்குறோம். அதுக்கேத்த போல ஒரு வசனம், மனமகிழ்ச்சியா இருக்கிற ஒரு வசனத்த தான் குடுத்துருக்காரு. ஸோ அ இந்த வருஷம் இருபத்தி ஒண்ணுல வந்து நம்மளோட இருந்த அநேகர் இல்ல. ஆனா கடவுள் வந்து அழகா நடத்தி வந்தாரு. அதே போல இந்த வருஷத்துலயும் வருகிற வருஷத்துலயும் அழகா எங்கள அ கண்ணின் மணி போல பாதுகாப்பார்ன்னு நாங்க நம்புறோம்.
மற்ற நியூ இயரை விட இந்த நியூ இயர் பற்றி என்ன ஃபீல் பண்ணுறீங்க?
ஆமா.
ஏதாவது சேஞ்சஸ் இருக்கா?
மத்த ம் யா மத்த நியூ இயர்லாம் வந்து எப்பவுமே வரும்னு இருப்போம். இந்த இந்த நியூ இயர் வந்து வருமான்றதே இருந்தது. இந்த நியூ இயர் வருமா? நம் நாமளே இருப்போமா? அல்லது நியூ இயரே வருமா? அ கவர்மெண்ட் இதெல்லாம் குடுப்பாங்களா? பர்மிஷன்லாம் குடுப்பாங்களா? கடவுள் நெறைய ப்ரேயர் பண்ணிட்டு இருந்தோம். டீம் டீமா எல்லாரும். ஸோ கடவுள் வந்து அது ஒரு மர்சியாக வந்து சாங்ஷன் பண்ணி எல்லாரும் மழையை நிறுத்தியிருக்காரு. பெரிய விஷயம். நேற்று வந்து ஃபுல் மழை, அழகாக மழையை நிறுத்தி ஆண்டவர் வந்து எல்லாரையும் கலந்து கொள்ள உதவி செஞ்சார்.
ம் ம்
கடவுளுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம்.
இதுக்காக வேகமாக போகக்கூடாதுன்னு சொல்லி அங்கங்கே சாலையை தடுப்பெல்லாம் வச்சுருக்காங்க. மவுண்ட் ரோடு ஸ்பென்சர் பிளாசா கிட்ட நெருங்க போகிறோம். சாலையே ரொம்ப காலியாக கிடக்கு. நியூ இயர் எப்படி இருக்கும் தெரியுமா இந்த இடம்? ஐயோ, இந்த பகுதி அவ்வளோ பிரமாதமாக கூட்டத்தோட ஆர்ப்பாட்டத்தோட பைக்கு காரு பஸ்ஸு சுற்றிக்கிட்டே இருக்கும். எல்ஐசி கட்டிடம் இருக்க நிற்கிறோம். சாலையில் கூட்டமே இல்லை. புத்தாண்டில் இப்படி இருக்கிறதுக்கு எந்த வருஷமும் இப்படி கடந்து இருந்தது கிடையாது. முந்நூற்றி ஐம்பதுக்கு மேலே சோதனை சாவடிகள் வச்சு யாரெல்லாம் குடிச்சிட்டு வரா, குடிச்சிட்டு வரவங்களை பிடிங்க அப்படின்னு அரசு உத்தரவு போட்டதுனால காவல்துறையினர் வந்து ரொம்ப கட்டுப்பாடாக பிடிச்சாங்க. அதில் தண்ணி அடிக்கிறவங்க பெரும்பாலும் வெளியே வரவே இல்லை. ஏன்னா வந்தால் மாட்டிப்போங்கிற பயம்தான். அண்ணா சாலை, அண்ணா சிலை அருகே இருக்கிறோம். சாலையில் வாகனங்களே இல்லை. அது புத்தாண்டு மாதிரியே தெரியல. காவல்துறையினர் மட்டும் அங்கங்கே இருந்து கொண்டிருக்கிறார்கள். அண்ணா சிலைக்கு அருகே நிற்கிறோம். புத்தாண்டு மாதிரியே தெரியல. பீச் அருகே வரக்கூடிய எல்லா சாலைகளும் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறது. தடைகளை வைத்திருக்கிறார்கள். பீச்சுக்கு அருகே கூடக்கூடாது என்கிற எண்ணத்தின் அடிப்படையில் காவல்துறை மிக சிறப்பாக பணிகளை எடுத்திருக்கிறது. எப்படியாவது இளைஞர்கள் பீச் பக்கம் வந்து விடுவார்கள் என்பது அவருடைய எண்ணம். எனவே பீச்சுக்கு போகக்கூடிய எல்லா பாதைகளும் மூடப்பட்டிருக்கிறது. பொதுவாக பீச் என்றாலே குறைந்தபட்சம் ஐம்பதாயிரம் முதல் ஒரு லட்சம் இளைஞர்கள் கூடுவார்கள். ஒரே கொண்டாட்டமாகவும் பாட்டும் டான்ஸுமாக இருக்கும். ஆனால் இம்முறை அது எதுவுமே நடைபெறவில்லை. Corona அதிகமாக பரவிடக்கூடாது, ஒமைக்ரான் பரவிடக்கூடாது என்கிற அந்த கட்டுப்பாட்டினை காவல்துறை எடுத்திருக்கிறார்கள். இதற்காக தமிழக அரசையும் நாம் பாராட்டுவோம். கொண்டாட்டங்களை வீட்டிலேயே வைத்திருக்கிற இளைஞர்களுக்கு நம்முடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்களை சொல்வோம்.